Hello YouTube family, welcome to Sugan's Home. இன்னைக்கு நம்ம சேனல்ல ரொம்ப சிம்பிளா ஈஸியா எல்லாருமே பண்ணக்கூடிய ஒரு ரெசிபி தாங்க. இந்த ரெசிபியை நீங்க ஒரு தடவை பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பா திரும்ப திரும்ப பண்ணுவீங்க. இது அவ்வளோ டேஸ்டியும் கூட ஹெல்த்தியும் கூட. கிட்ஸுக்கு என்னடா செஞ்சு கொடுக்கறது ஸ்நாக்ஸுக்குன்னு குழப்பமா இருக்குல்ல, இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க, செம்ம சூப்பரா தூளா இருக்கும்.
நம்ம இன்னைக்கு செய்ய போகிறது ஒரு பாரம்பரியமான சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ். இதை மட்டும் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்கள்லாம் திரும்ப திரும்ப கேட்பாங்க. பத்து சாப்பிட்டாலும் பத்தாது, அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. இந்த ரெசிபியை செய்யறது கூட ரொம்ப சிம்பிள் தான். ஒரு கப் ராகி மாவு எடுத்துக்கோங்க. இது வந்து டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் இருக்கும். நீங்கள் கம்மியாக வேணும்னா கம்மியாக எடுத்துக்கோங்க. ராகி வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம ராகியில் செய்கிறோங்கிறதே தெரியக்கூடாதுங்கிறக்காக கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்திருக்கேன். இது கூட ஒரே ஒரு சிட்டிகை உப்பு. அரிசி மாவு வந்து ஒரு ஐம்பது கிராம் மட்டும் சேர்த்துனா போதும். பச்சரிசி மாவோ புழுங்கலரிசி மாவோ எது உங்கள் விருப்பம் போல் சேர்த்திக்கோங்க. நாட்டு சர்க்கரை நான் இந்த மாவு கூடயே சேர்த்திக்கிறேன். ஏன்னா பூர்ணம் செய்யும் போது எப்போவுமே கொஞ்சம் முன்பின் இருக்கும். கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக ஜாதிக்காய், அந்த ஸ்மெல் கொஞ்சம் கூட இருக்காதுங்க. நல்லா பெரட்டிருங்க. சுடு தண்ணி நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கணும். நம்ம பெரட்ட பெரட்டவே சுடு தண்ணி ஒரு பக்கம் வச்சிருங்க. ஏன்னா சுடு தண்ணி ஆறவே கூடாது. இந்த மெத்தடில் பண்ணிங்கன்னா உங்கள் Ragi Kolukkattai செம்ம சூப்பராக இருக்கும். ஸ்நாக்ஸ் ரெசிபிஸ் எல்லாம் இந்த மாதிரி டேஸ்டியாக ஹெல்த்தியாக வாழை இலையில செஞ்சு பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும். கொதிக்க கொதிக்க சுடு தண்ணியை அதில் ஊற்றி கை வச்சிடாதீங்க, நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு ஸ்பூனோ ஸ்பேச்சுலாவோ உங்கள் விருப்பம் போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு கீயை சுடு தண்ணியிலே ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணியை மறுபடியும் சேர்த்திடுங்க. இப்படி பண்ணும்போது மாவு எதுவுமே ஒட்டாமல் நல்லா திரண்டு வரும். இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த ரெசிபி ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் தான். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணும்போது அது ஹெல்த்தியாகவும் இருக்கணும், டேஸ்டியாகவும் இருக்கணும், வீட்டில் எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரியும் இருக்கணும். ஆனால் எந்த விதமான ஸ்மெல்லும் வராது. நம்ம இத்தணுன்னு ஜாதிக்காய் சேர்த்தணும் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். பூரணத்துக்காக நான் அரை கப் கடலை எடுத்திருக்கேன். கடலை இந்த ரெசிபிக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நாட்டு சர்க்கரை கால் கப் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா நான் வந்து மாவு கூடயும் சேர்த்திருக்கேன் இல்லையா, அதனால இதில் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்திருக்கேன். உங்களுக்கு அதிகமாக வேணும்னா கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அதிகமாக சேர்த்திக்கோங்க. இதை ரெண்டையுமே அரைச்சி தனியாக எடுத்து வச்சுருக்கோங்க. கொஞ்சம் நர நரப்பாக இருந்தால் சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அரை மூடி தேங்காய், சின்ன சைஸில் தேங்காய், பெரிய சைஸ்னால் கால் மூடியே போதுமான அளவு. நல்லா துருவின மாதிரி இருக்கணுங்கிறக்காக பல்ஸ் மோடில் சுற்றி எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையுமே ஈவனாக மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதுதாங்க பூரணம். சிம்பிள் அண்ட் ஈஸியாக ஒரு பூரணத்தை சட்டு புட்டுன்னு பண்ணிடலாம். பூரணத்தை அமுக்கி பார்த்தா நல்லா அமுங்கி வரணும். அப்படி இருந்தால் தான் பூரணம் வெளியில் வராமல் இருக்கும். இப்போ நம்ம சுடு தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் ரெஸ்ட் விட்டோம் பார்த்தீங்களா, உடனே கை வச்சா சூடும். அதனால நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் டு ரெண்டு நிமிஷம் ரெஸ்ட் விட்டு அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிங்கன்னா ஈவனாக எல்லா பக்கமுமே திரண்டு வரும். கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. நெய் பிடிக்காது அப்படின்னா அதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மிக்ஸ் பண்ணும்போது ராகி மாவும் நல்லா வெந்து கிடைக்கும். அப்படியே உருட்டுனா இந்த மாதிரி உருண்டு வரணும். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது. கிட்ஸுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்து பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக என்ஜாய் பண்ணுவாங்க. கிட்ஸ் மட்டும் இல்லைங்க, பெரியவங்களுக்கும் இது ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா இது ஒரு ட்ரெடிஷ்னல் ரெசிபி.
வாழை இலையில செஞ்சு பாருங்க, வாழை இலையோட நற்குணம் அப்படியே நமக்கு கிடைக்கும். நமக்கு என்ன சைஸில் வேணுமோ அந்த சைஸில் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கணும். கொஞ்சமாக நெய் சேர்த்தும் போது கையில் ஒட்டாமல் வரும். வாழை இலையை நல்லா கழுவி தொடச்சி யூஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக மாவை எடுத்து இந்த மாதிரி டப்பு டப்பு டப்புன்னு தட்டி அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டஃபிங்கை உள்ளே வச்சு நான் எப்படி சுருட்டுறனோ அந்த மெத்தடில் பண்ணிங்கன்னா பூர்ணம் வெளியில் வராமல் எல்லா பக்கமே ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிடும். நான் ஒரு ஸ்பூன் தான் பூர்ணம் வச்சுருக்கேன். ஏன்னா ஸ்வீட் வந்து நான் மாவுலேயும் போட்டிருக்கேன், பூர்ணத்துலேயும் போட்டிருக்கேன். இந்த மாதிரி செய்யும்போது உங்கள் ஸ்நாக்ஸ் ரெசிபி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு நாள் வெளியிலே வச்சாலும் கெட்டு போகாமல் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நம்ம சேனலில் இந்த மாதிரி சூப்பர் சூப்பர் ரெசிபிஸ் எல்லாம் வரும். நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி விதவிதமான ரெசிபிஸ் எல்லாம் வரும். இப்போ பிகினர்ஸ் யாராச்சும் இருந்தீங்கன்னா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுவீங்க. அதனால தான் ஒன்று ரெண்டு சேர்த்தியே தட்டி காமிக்கிறேன். இந்த மெத்தடில் ட்ரை பண்ணும்போது உங்கள் ரெசிபி ஃப்ளாப்பே ஆகாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் தான். செய்யும் போதே கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க, ஏன்னா கண்டிப்பாக காலி ஆகிடும். இந்த ரெசிபி கொஞ்சம் வெயிட் லாஸ்க்கும் ஹெல்ப் பண்ணுங்க. நம்ம வாய்க்கு எதை நம்ம நம்மன்ட்டு இருக்குல்ல, இந்த மாதிரி ஒரு ரெசிபி பத்தே நிமிஷத்தில் பண்ணிடலாம். இலை தான் வேணும்ட்டு இல்லை, நம்ம கொழுக்கட்டை மெத்தடில் கூட பண்ணலாம். ஆனால் இலையில பண்ணும்போது அதோட டேஸ்ட்டு செம சூப்பராக இருக்கும். நம்ம ரப்பர் பேண்டோ இல்லை குச்சியோ எதுவுமே வைக்க வேண்டாம். இந்த மெத்தடில் சுருட்டும் போது அப்படியே நின்றுக்கும். நம்ம கடைசியாக மாவு இருக்குது பார்த்தீங்களா, தட்டி விட்டா போதும், இலையோட அப்படியே செட் ஆகிடும். இந்த மெத்தடில் பண்ணும்போது நமக்கு வேலை சுலபமாகவும் முடிஞ்சிரும். எல்லா ராகி மாவையும் ஒன்று திரட்டியாச்சு பாருங்க. பூர்ணம் இத்தனோடு கூட வெளியில வரல. இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இட்லி தட்டை வச்சுட்டு, நான் சென்டர் வச்சுருக்கேன், நீங்கள் மேலே தட்டோ கீழே தட்டோ எது வேணால் வச்சுக்கலாம். ஒன்று ஒன்றா எடுத்து அடுக்குங்க. ஆனால் தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நீங்கள் வச்சிங்கன்னா நமக்கு வேலை சுலபமாக முடிஞ்சிடும், நல்லா ஈஸியாக வெந்து வந்துடும். இப்படி நீங்கள் செய்யும்போது எதுவுமே களைஞ்சு வராது. நம்ம தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடியே வச்சுட்டோன்னா ஒன்று ரெண்டு வேகாமல் வந்துடும். நல்லா கொதிக்கும் போது வச்சுட்டோன்னா ஈஸியாக எல்லாம் வெந்து வந்துடும். பத்தே நிமிஷம் போ. வெந்ததுக்கப்புறம் சுட சுட எடுத்து ஓப்பன் பண்ணிடாதீங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அதே ஆவியில் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் எடுத்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். சூப்பரான இன்ஸ்டன்ட் ஸ்நாக்ஸ் தயார். ராகி கொழுக்கட்டையெல்லாம் வீட்டில் செஞ்சு கொடுத்து பாருங்கள். கொஞ்சோண்டு அரிசி மாவு மட்டும் சேர்த்த போகிறீங்க. இது பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கொழுக்கட்டை வேகும் போதே சும்மா கம கமன்னு அவ்வளோ சூப்பரான வாசனையாக இருக்குங்க. நெய்யோட வாழை இலையோட வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை ரெண்டு நாள் வரைக்கும் நீங்கள் வெளியிலேயே வச்சுக்கலாம். நீங்கள் அதிக நாள் ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னா தேங்காவை மட்டும் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நான் ஒன்று ஒன்றா எடுத்து வைக்கிறோம் பாருங்கள். பார்க்கும்போதே நமக்கு அவ்வளோ டெம்டிங்காக இருக்கும். கிட்ஸ் எல்லாம் வெளியில் ஏதோ ஒரு ரோல் பார்த்தா எவ்வளோ ஆசையாக எனக்கு இது மாதிரி வேணும்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஹெல்த்தியாக ராகி ரோலை வீட்லேயே செஞ்சு கொடுத்து பாருங்களேன். பத்து சாப்பிட்டாலும் பத்தாது, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இன்ஸ்டண்ட்டாக செய்யலாம், வீட்டில் ஈஸியாக செஞ்சிடலாம். நம்ம நெய் சேர்த்துருக்கிறதுனால இதில் ஒட்டவே இல்லை பாருங்கள். வாழை இலை வேண்டாம் அப்படின்னா நீங்கள் கையில் வச்சு அழுத்தி விட்டாலே போதும். சுடு தண்ணி ஊற்றுனனால மாவு ஈஸியாக வெந்துருச்சு. வெறும் பத்தே நிமிஷம் ஸ்டீம் பண்ணாலே போதும். பூர்ணம் எதுவும் வெளியில் வராமல் அழகாக ரோல் மாதிரி வந்திருக்கு. இப்போ பஃப் ரோலெல்லாம் வெளியில் நீங்கள் வாங்கி கொடுக்குறீங்கல்ல, இந்த மாதிரி வாங்கியே கொடுக்காதீங்க.
ஈஸியாக இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து அசத்திடுங்க. Thanks for வாட்சிங்.